இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நம்மளோட சுயமரியாதை எப்படி இருக்குது, சுயமரியாதை மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாமா அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கோ இல்லை நம்மளுடைய குழந்தைகளுக்கோ கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ஒரு நல்ல ஒரு ஊக்க சக்தியை கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுயமரியாதைன்னா என்ன, அது எப்படி நம்மளுடைய வாழ்க்கைக்கு பயன்படும்? முதல்ல சுயமரியாதைன்னா என்னன்னு பார்ப்போம். அதாவது நம்மளை பற்றி நாம் என்ன நினைக்கிறோம், நாம் நம்மளை பற்றி முதல்ல உயர்வாக நினைக்கிறோமா இல்லை நம்மளை நாமே தாழ்த்தி பேசிக்கிறோமா, அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். நம்மளை நாம் முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போனா தான் மற்றவங்க நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையுமே சரி, நாம் எப்போவுமே நம்ம இடத்த எப்போவுமே விட்டு கொடுக்கக்கூடாது. சுயமரியாதை என்பது ஒரு ஒழுக்கம், ஒரு நன்னடத்தை, ஒரு பண்பு, ஒரு பணிவு. இதுதான் நம்மளோட சுயமரியாதை. இப்படித்தான் இருக்கணும். ஒரு நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அரசர் என்ன பண்ணார், மந்திரிகளை கூட்டிக்கிட்டு ஊருக்குள்ளே போகிறாரு. நம்மளை எல்லாரும் மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கன்னு பார்க்கறதுக்காண்டி ரெண்டு மந்திரிகளை கூட்டிகிட்டு ஊர்வலம் வர்றாரு. அப்போ மந்திரி பக்கத்தில் இங்கிட்டு ஒரு மந்திரி, இங்கிட்டு ஒரு மந்திரி ராஜா பக்கத்தில் நிற்கிறாங்க. எல்லாரும் வணக்கம் சொல்கிறாங்க. ஆனால் ராஜாவை பற்றி யாருமே வணக்கம் சொல்லலை. அவர் ஒரு கட்டத்தில் அரசர் உச்சகட்ட விரக்தி ஆயிட்டார். மந்திரியாரே, நீங்கள் எனக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய அமைச்சர், ஆனால் எல்லாரும் உங்களுக்கு வணக்கம் வைக்கிறாங்க, எனக்கு ஏன் வணக்கம் வைக்கலன்னு கேட்குறாங்க. அப்போ உங்களை இவங்கள எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்க, சத்தியமாக தெரியாது சார் அரசரே, யாரையுமே எங்களுக்கு தெரியாது. என்ன நினச்சோம் அப்படின்னா இதுதான் உண்மை. நான் முதல்ல பார்க்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம் வச்சேன், அவங்க எல்லாரும் எனக்கு திரும்பி வணக்கம் வச்சாங்க. இதுதான் நடந்தது. அது இல்லாமல் மந்திரிக்கு தனியாக, அ அரசருக்கு தனியாலாம் கிடையாது. நான் வணக்கம் வச்சதுனால எனக்கு வச்சாங்க. அப்போ இதுலேருந்து அதுக்கு பிறகு அந்த ராஜா கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிட்டார். சரி, நம்ம மரியாதை கொடுத்தா தான் நமக்கு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறத உணர ஆரம்பித்தார். அதுபோல தான் நாம் எப்போவுமே மற்றவங்க நம்மளை மதிக்கணும் மதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம முதல்ல மதிக்க மாட்டேங்கிறோம். நாம் மற்றவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுப்போம், மதிப்பை கொடுப்போம், ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நமக்கு வரும். எப்போ நம்ம மேலே நம்பிக்கை இருக்கோ நமக்கு அதுக்கான உற்சாகம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனுடைய செயல்பாடுகள்லாம் வேற மாதிரி போகும். அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு அடுத்த இடத்துக்கு போவோம். அதே இது நம்மளை நாமே நம்ம இப்படித்தான் நாம் இப்படித்தான் சொல்லி நம்மளை நாமே மட்டப்படுத்திக்கிட்டா நம்ம அதுக்கான செயல்பாடுகள் கண்டிப்பாக மங்கி போகும். அதனுடைய திறன்கள் எல்லாம் கண்டிப்பாக குறையும். இது போலத்தான் நம்ம உயர்வாக நினைக்கும் போது, நம்மளை நாமே உயர்வாக நினைக்கும் போது அதுக்கான செயல்பாடுகள் வேறு மாதிரி இருக்கும். நம்மளை நாமே மட்டப்படுத்தி நம்மளை நாமே தாழ்த்தி கொள்ளும்போது அதனுடைய செயல்பாடுகள் வேறு மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம சுயமரியாதை இதில் ரொம்ப முக்கியம். சுயமரியாதை கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறது மட்டும் இல்லை, அதுதான் குடும்பத்துக்கு மிக்க மகிழ்ச்சியை தரும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்க ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.